இன்றைய கனேடிய செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
மார்க்கமில் போலீஸ் மேற்கொண்ட துப்பாக்கி சூட்டில் ஒருவர் படுகாயமடைந்தார்.
கலடோனியாவில் இரு வாகனங்கள் மோதிய விபத்தில் ஒருவர் பலி, இருவர் வைத்தியசாலையில்.
கனடாவில் தொலைபேசி அழைப்பு மோசடியில் சிக்கிய 3 பெண்கள் $60,000க்கும் மேல் இழந்தனர்.
கனடாவில் மசூதியை சேதப்படுத்திய குற்றத்தில் தந்தை மகன் கைது. கனடாவிலிருந்து அதிரடியாக நாடு கடத்தப்பட்ட நபர்.
மார்க்கமில் பியூகானன் டிரைவ், வார்டன் அவென்யூ மற்றும் ஹைவே 7 அருகே புதன்கிழமை அதிகாலை 4:40 மணியளவில் ஒரு சம்பவம் இடம்பெற்றது. ஒரு ஆண் பெண் ஒருவரை தாக்கிக் கொண்டிருந்தபோது போலீஸ் அதிகாரியால் சுடப்பட்டார். இருவரையும் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். புலனாய்வு பிரிவு இந்த துப்பாக்கி சூடு குறித்து விசாரித்து வருகிறது.
கலடோனியாவில் ஹால்டிமேன் கவுண்டியில் செவ்வாய்க்கிழமை மாலை 3:30 மணி அளவில் அர்பைல் ஸ்ட்ரீட் சவுத் மற்றும் ஹைவே 6 அருகே கார் மற்றும் எஸ்யூவி மோதி விபத்துக்குள்ளாகின. இந்த விபத்தில் ஒரு ஆண் உயிரிழந்ததுடன் இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் வாகனத்தின் சாரதி என ஒன்ராரியோ மாகாண காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த விபத்துக்கான காரணம் குறித்து ஒன்ராரியோ காவல்துறை விசாரணை நடத்தி வருகிறது.
ஒன்டாரியோவைச் சேர்ந்த 3 பெண்கள் வங்கிக் கணக்கு மோசடிக்கு பலியாகி $67,500க்கும் மேல் இழந்துள்ளனர். போர்ட் ஹோப்பைச் சேர்ந்த பெட்ரா ஷிம், லண்டனைச் சேர்ந்த கிறிஸ்டன் ஏர்னஸ்ட் மற்றும் டொராண்டோவைச் சேர்ந்த ரக்கேல் பினேடா ஆகியோர் இது குறித்து புகார் அளித்துள்ளனர். மோசடிக்காரர்கள் தனிப்பட்ட தகவல்களை அறிந்து கொண்டு வங்கியிலிருந்து அழைப்பதாக நடித்து பணத்தை மோசடி செய்துள்ளனர். கனேடியன் ஆன்டி ஃப்ராட் சென்டர் இந்த வகை மோசடிகள் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ளது.
கனடாவின் ஒரோனோவில் அமைந்துள்ள ஒரு மசூதியை சேதப்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் ஒரு தந்தையும் அவரது 14 வயது மகனும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் இருவரும் ஜனவரி மாதம் போமன்வெல்லில் உள்ள கனேடியன் டயர் கடையில் யூத எதிர்ப்பு துண்டு பிரசுரங்களை வைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. டிர்ஹம் பிராந்திய போலீஸ் இந்த சம்பவங்கள் குறித்து விசாரணை நடத்தி வருகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் நியூயார்க்கில் யூத மத வழிபாட்டு தளம் மீது தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டிய குற்றச்சாட்டில் கியூபெக்கை சேர்ந்த பாகிஸ்தான் பிரஜை முகமது ஷாசாயிப் கானை கனடிய அதிகாரிகள் நாடு கடத்தியுள்ளனர். அமெரிக்க நீதி திணைக்களம் இதை உறுதி செய்துள்ளது. இந்த நபர் வெளிநாட்டு தீவிரவாத இயக்கம் ஒன்றிற்கு ஆயுதங்களை வழங்க முயன்றதாகவும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தில் ஈடுபட்டதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இன்று இவர் நியூயார்க் நீதிமன்றத்தில் முன்னிலையாக உள்ளார்.
Tamilar.ca கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.